அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ஜெயா ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். நார்ச்சத்து ரொம்ப முக்கியமான ஒரு சத்து, உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும்னு நமக்கு அனைவருக்கும் தெரியும். அதில் இரண்டு வகைப்படுகிறது. ஒன்று சாலிபிள், இன்னொன்று இன்சாலிபிள்னு சொல்கிறோம். இதில் குடல் புண், இரைப்பை புண், ஐபிஎஸ் இந்த மாதிரியான ஜீரண மண்டல புண் சம்மந்தமாக இருப்பவர்கள் ஒரு வகையான நார்ச்சத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. எனவே இந்த பதிவில் அல்சர் சம்மந்தமானவங்க என்ன நார்ச்சத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது, எந்த நார்ச்சத்தை எடுத்துக்கணும், அதில் என்ன உணவுகளில் அது அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும், சர்க்கரை வியாதி, பிபி, கொலஸ்ட்ரால், உடல் பருமன் போன்ற நோய்கள் தடுப்பதற்கும் இருப்பவர்கள் அதிலிருந்து குறைத்துக் கொள்வதற்கும் இந்த நார்ச்சத்து எவ்வளோ பயனளிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். நாம் அன்றாடம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய சத்துக்களை சரியாக அறிந்து அதுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கொண்டாலே நிறைய நோய்களை தடுக்க முடியும். அதில் குறிப்பாக நார்ச்சத்து மிக முக்கியமான ஒரு நியூட்ரியண்ட்டாக நமக்கு இருக்குது. இந்த நார்ச்சத்தில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, நார்ச்சத்து நம்ம உடம்புக்குள்ளே போகிறது கிடையாது, உட்கொள்கிற உணவின் வழியாக கழிவாகவே வெளியேறக்கூடிய ஒரு நார்ச்சத்து தான். அப்படி வேஸ்ட்டாக வெளியேறக்கூடிய நார்ச்சத்தை நம்ம ஏன் சார் சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நார்ச்சத்துக்கு நம்முடைய உணவு உட்கொண்டதுக்கு பிறகு உணவினால் கிடைக்கக்கூடிய கழிவுகளை வெவ்வேறு இடங்கள்லேருந்து ஒரே இடத்துல பல்காக மாற்றுறதுக்கு, ஒன்றாக ஈர்ப்பதற்கு நார்ச்சத்து பயன்படுகிறது. ஒரு இடத்துலேருந்து கழிவு இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகிறதுக்கு, அதாவது டிரான்ஸ்போர்ட் ஆகிறதுக்கு நார்ச்சத்து பயன்படுகின்றது. மற்றும் அங்கே இருக்கக்கூடிய நீர்களை ஈர்த்து மலம் வந்து லூப்ரிகேட்டடாக இருக்கிறது, வளவளப்பு தன்மையாக மாறுறதுக்கு நார்ச்சத்து பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அனாவசியமான சத்துக்கள் அதிகமாக நம்மளுடைய உடல் உறிஞ்சப்படாமல் ஒரு தடுப்பதற்கான ஒரு ப்ரொடெக்டிவ் பேரியராக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நார்ச்சத்துக்கள் பயன்படுகிறது. இந்த மாதிரி நார்ச்சத்துக்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் இருக்கின்றது. இதில் இரண்டு வகையான நார்ச்சத்து தான் நம்ம சாப்பிட்ற உணவுகளில் இருக்குது. ஒன்று சாலிபிள் ஃபைபர்ஸ், அதாவது தண்ணியில் கரைந்து அது ஒரு ஜெல் ஃபார்மில் ஃபார்ம் ஆகக்கூடிய ஃபைபர்ஸ் தான் சாலிபிள் ஃபைபர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டாவது இன்சாலிபிள் ஃபைபர்ஸ்ன்னு சொல்கிறோம். அவை நீரில் கரையாதது, அது கெட்டித்தன்மையாக இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள். இப்போது அல்சர், குடல் புண், ஐபிஎஸ் போன்ற ஜீரண மண்டல புண் சம்பந்தமாக அல்லது ஒரு இன்ஃப்ளமேட்ரி கண்டிஷன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம எண்டோஸ்கோப் ரிப்போர்ட்ஸ்லாம் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் பார்த்துருக்குறோம். ஆன்ட்ரல் கேஸ்ட்ரைட்டிஸ், பேன் கேஸ்ட்ரைட்டிஸ் அல்லது இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம், கொலைட்டிஸ், இந்த மாதிரியான ஜீரண மண்டலத்தில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷன்ஸ் இருப்பவர்கள் நாம் என்ன fibre எடுத்துக்கணும்னா சாலிபிள் ஃபைபர்ஸ் தான் எடுத்துக்கணும். இந்த இன்சாலிபிள் ஃபைபர்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த சாலிபிள் ஃபைபர்ஸ் எடுத்துக்கொள்ளும் பொழுது அவை வந்து நம்ம ஹர்ட் பண்ணுறது கிடையாது, குத்துறது இல்லை, கீறல் உண்டு பண்ணுறது கிடையாது. அவை வந்து ஒரு ஜெல் ஃபார்மில் ஃபார்ம் பண்ணி குறிப்பாக நம்முடைய ஜீரண மண்டலத்தின் உள்பகுதி எங்கே புண்ணு இருக்கோ அந்த முழு இடங்கள்லையும் ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்டிவ் லேயர் தான் ஃபார்ம் பண்ணுவோம் தவிர அவை கீறல் உண்டு பண்ணுவது கிடையாது. எனவே அல்சர் இருப்பவர்கள் சாலிபிள் ஃபைபர்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ சாலிபிள் ஃபைபர்ஸ் இருக்கின்ற உணவுகள், அதாவது அல்சர் இருக்கிறவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய fibre எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழு தானியங்கள், இந்த குதிரைவாலி, சாமை அரிசி, இந்த அரிசி உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஓட்ஸ் எடுத்துக்கலாம். பார்லி சாலிபிள் ஃபைபர்ஸ் இருக்குது, கேரட் சாலிபிள் ஃபைபர்ஸ் தான்.
அதே மாதிரி சிலியம் ஹஸ்க், அதாவது மலச்சிக்கலுக்காக மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய சிலியம் ஹஸ்க், அது வந்து சால்யூபிள் ஃபைபர்ஸ் தான். வாழைப்பழம் சால்யூபிள் ஃபைபர்ஸ் இருக்குது, அத்திப்பழம் சால்யூபிள் ஃபைபர்ஸ் இருக்குது. நம்ம பயன்படுத்தக்கூடிய பீன்ஸ் மற்றும் அவரைக்காய், அவரை பிஞ்சு, இதிலிருந்து கிடைக்கக்கூடியது இந்த நீரில் கரையக்கூடிய ஃபைபர்ஸ். இந்த மாதிரியான ஃபைபர்ஸ் நம்ம அல்சர் இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ் பற்றி பார்க்கலாம். அதாவது நீரில் கரையாத நார்ச்சத்துக்கள். இவை கெடுதி கிடையாது. ஒன்லி இந்த இரைப்பை சம்பந்தமாக குடல் சம்பந்த பிரச்சனை இருப்பவர்கள் மட்டும்தான் இது கொஞ்சம் ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை எடுத்துக்கொள்ளும் பொழுது என்னன்னா ஒரு சில கீறல் உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வலி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, அல்சர் இருக்கிறவங்க வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக தான் இன்சால்யூபிள் ஃபைபர் ஆகிய கோதுமை எடுத்தால் நிறைய ஐபிஎஸ் பேஷண்ட்டுக்கு ஒத்துக்காது, நிறைய அல்சர் பேஷண்ட்டுக்கு கோதுமை ஒத்துக்காது. ஒரு சில பழங்களே அல்சர் இருக்கிறவங்களுக்கு எடுத்துக்கொள்ளும்போது ஒத்துக்காது. காரணம் என்னென்னா இந்த இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ் அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளாமல் போகுது. ஒரு சில பீன்ஸ் வகைகள், அதாவது பயிர்களே ஒரு சில பயிர்கள் அல்சர் இருக்கிறவங்க ஒத்துக்காமல் போகிறது அதில் இருக்கக்கூடிய இந்த கரையாத நார்ச்சத்துக்கள் தான். இது பாதிப்பு மற்ற நபர்களுக்கு அல்சர் வயிறு பிரச்சனை இல்லாதவர்களுக்கு இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒன்லி அல்சர் பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தா மட்டும்தான் இதை கொஞ்சம் தவிர்க்க வேண்டியது இருக்கும். மற்றபடி எல்லாருக்குமே இந்த ரெண்டு வகையான நார்ச்சத்தும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கரையக்கூடியது, கரையக்கூடாது, ரெண்டுமே நம்ம முக்கியம். இப்போ இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சில உணவுகள்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக கோதுமையிலிருந்து கிடைக்கக்கூடிய நார்ச்சத்து கரையாதது. கோதுமையோட தவிட்டிலேருந்து வரக்கூடிய வீட் பிராண்ட்லேருந்து வரக்கூடிய நார்ச்சத்து கரையாதது. அதே மாதிரி ஒரு சில கொட்டைகள் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நார்ச்சத்து நிறைய பேருக்கு ஆல்மண்ட் சேராது. காரணம் அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் வந்து இன்சால்யூபிள் ஃபைபருங்கிறதுனால. இந்த மாதிரி நட்ஸ், ஒரு சில கொட்டை வகைகள், காய்கறிகளில் இருக்கக்கூடிய ஒரு சில இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ் இருக்கிற காயின்னு பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ் மற்றும் காலிஃப்ளவர். இதுவும் எல்லாருக்கும் ஒத்துக்காதுன்னு சொல்ல முடியாது, சில நபர்களுக்கு ஏற்றுக்கொள்ளாமல் போகிறது காரணம் இதில் இருக்கக்கூடிய இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ். இந்த மாதிரி ஒரு சில உணவு பீன்ஸ்லேயும் ஒரு சில பீன்ஸ் வகைகள் உங்களுக்கு ஒத்துக்கலை அப்படின்னா அதில் இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ் இருக்குன்னு அர்த்தம். குறிப்பாக அந்த பெரிய வகையாக இருக்கக்கூடிய ராஜ்மா மாதிரியான பெரிய வகை பீன்ஸ் வகைகள் நமக்கு இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ் கண்டென்ட் கூட இருக்கிறதுனால அல்சர் இருக்கிறவங்க தவிர்க்கிறது நல்லது. மற்ற அல்சர் சம்மந்தமாக எனக்கு குடல் சம்மந்தமாக பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் சால்யூபிள் இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ் ரெண்டையுமே தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் எவ்வளவு அளவு ஒரு நாளைக்கு ரெக்கமெண்டட் வேல்யூன்னு பார்த்தீங்க அப்படின்னா 50 வயசு கீழே இருந்தோம் அப்படின்னா குறைந்தபட்சம் 35லேருந்து 40 கிராம் அளவிற்கு ஒரு நபர் எடுத்துக்கொள்ளலாம். பெண்களாக இருந்தால் 30 கிராம் அளவிற்கு ஒரு நாள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கேரட் எடுத்துக்கிறீங்கன்னா 150 கிராம்ஸ் நம்ம கேரட் எடுத்துக்கிறோம்னா குறைந்தபட்சம் 3லேருந்து 5 கிராம் நமக்கு சால்யூபிள் ஃபைபர்ஸ் நமக்கு கிடைக்குது. 2 பனானா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நம்மளுடைய டெய்லி ரெக்கமெண்டட் சால்யூபிள் ஃபைபர்ஸோட ரெக்கமெண்டட் வேல்யூவில் 30% வந்து 2 பனானா மீட் பண்ணுது. 4 அத்திப்பழம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா 50% ஆஃப் fibre நீடை 4 அத்திப்பழம் மீட் பண்ணுது. ஒரு 150 கிராம் அளவிற்கு சாமை அரிசி சாதம் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா 50% நம்மளுடைய தினந்தோறும் நார்ச்சத்து தேவையை அந்த முழு தானிய உணவு நமக்கு பூர்த்தி பண்ணுது. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள் ரிஃபைண்டாக இருக்க வேண்டாம், முழுமையாக இருக்கணும், முழு தானியங்களாக இருக்கணும். குறிப்பாக எல்லா வகையான பழங்களையும் நார்ச்சத்துக்கள் இருக்கின்றது, அதில் எந்த சால்யூபிள் இன்சால்யூபிள் அப்படின்னு பிரித்து பார்க்காம பழங்களை தாராளமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி கொட்டைகள் மற்றும் இந்த நட்ஸ் வகைகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது நீங்கள் எடுத்துக்கும் போது நமக்கு எதாவது ஹர்ட் பண்ணுது, வயிறு வலி மாதிரி உண்டு பண்ணுது, இன்டைஜஷன் உண்டு பண்ணுன்னா அந்த குறிப்பிட்ட பீன்ஸ் வகைகளை மட்டும் தவிர்த்துட்டு மீதி உணவுகளை தாராளமாக சேர்த்துக்கொள்ளலாம். நார்ச்சத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்னொரு பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இரைப்பையோட உள்பக்கத்தில் இருக்கக்கூடிய குட் பாக்டீரியாஸோட ஃபங்க்ஷனாலிட்டி மற்றும் அதோட ரீப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப அருமையான ஒரு ஃப்ளோராவை கிரியேட் பண்ணுறதுக்கு நார்ச்சத்து முக்கியமான பங்கு வகிக்குது. குடலில் ஏற்படக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி மலச்சிக்கல்லாம் பார்த்து கொள்வதற்கு நார்ச்சத்து முக்கிய பங்கு வகிக்குது. எனவே உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்குது, டைஜஷன் சரியாக இல்லை, அல்லது அதீதமான துர்நாற்றத்தோட மலம் கழிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நார்ச்சத்துள்ள உணவுகளை ஒரு நாளைக்கு 5 சர்விங் வரைக்கும் எடுத்துக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் அத்திப்பழம் எடுக்கிறீங்க அப்படின்னா அத்திப்பழத்தில் ஒரு 20 to 30% fill ஆகுது அப்படின்னா அடுத்த 2 மணி நேரம் கழித்து இன்னொரு உணவுக்கு முன்னதாக நீங்கள் இன்னொரு ஃபைபர் கண்டென்ட் நம்ம எடுத்துக்கலாம். அது ஒரு காய்கறி சேலடாக இருக்கலாம், அல்லது வந்துட்டு இந்த முழு தானிய உணவாக அல்லது கஞ்சியாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த ஃபைபர்ஸ் எடுக்கிறதுனாலே எப்படி பிபி, சுகர், கொலஸ்ட்ரால், உடல் பருமனுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும், இதிலேருந்து நம்ம குறைப்பதற்கும் இதோட அளவை குறைப்பதற்கும் தடுப்பதற்கும் எப்படி பயனளிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னா, இப்போ எடுக்கக்கூடிய உணவுகளில் பெரும்பான்மையான உணவுகளில் இந்த ஃபைபரே இருக்கிறது இல்லை. எல்லாம் ரிஃபைன்டு ப்ராடக்ட்ஸ் ஆகும். Refined sugar, refined maida, refined wheat, refined அரிசி, இது எல்லாமே பட்டை தீட்டினதான் நம்ம ஃபாலோ பண்ணுறங்கிறதுனால சுத்தமாக ஃபைபர் இருக்கிறதில்ல. இதன் மூலமாக நிறைய அதிகமாக லோட் பண்ணி கார்போஹைட்ரேட் லோட் பண்ணி தான் சக்கரை வியாதி வருது. அதனால் பிபி, கொலஸ்ட்ரால் வருது. இது நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நம்ம பேசியிருக்கிறோம் டீட்டெயிலாக. இப்போ இந்த ஃபைபர் கண்டென்ட் எடுக்கிறதுனால இந்த மாதிரி அதீதமான கார்போஹைட்ரேட்ஸ், கொலஸ்ட்ரால் இரைப்பைக்குள்ளே நம்ம பிளட் ஸ்ட்ரீமுக்கு போகாமல் தடுப்பு முறையாக இந்த ஃபைபர்ஸ் செயல்படுகின்றது. ஒரு தடுப்பு, ஒரு லேயராக செயல்படுது ஒன்று. ரெண்டாவது, ஃபைபர் எடுக்கிறதுனால நல்ல டைஜஷன் என்ஹான்ஸ் ஆகுது, கழிவு வெளியேற்றம் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு அதீதமான கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, அதிக பிபி அண்ட் சுகர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக ஹை ஃபைபர் டயட் எடுக்கிறதுனால பசி வந்து கம்மியாகும். ஒரு டைம் எடுக்கிறோம்னாலே அது மெது மெதுவாக டைஜஸ்ட் ஆகி அடுத்து நம்ம பசியை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாகும். உட்கொள்கிற உணவின் அளவு நமக்கு குறைவான இன்டேக்லேயே நமக்கு போதுமானதாக இருக்கிறதுனால உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பழங்கள், முழு தானியங்கள் போன்ற ஃபைபர் ரிச் கண்டென்ட் வந்து உடல் அளவை எடை குறைப்பதற்கு பயன்படுகின்றது. இதெல்லாம் தான் ஃபைபர் ரிச் டயட்டோட ஒரு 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 ஃபேண்டாஸ்டிக்கான பெனிஃபிட்ஸ். எனவே இதை பயன்படுத்துங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் ஆகிய இந்த நோய்களை தவிர்ப்பதற்கும் இந்த ஃபைபர்ஸ் பயன்படும். ஃபைபர் ரிச் டயட் சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, தனி வீடியோவை பதிவிடலாம். ஏற்கனவே அல்சர், கொலஸ்ட்ரால், உடல் பருமன், சர்க்கரை வியாதி இதெல்லாம் எப்படி நம்ம பை டயட்டில் சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி எண்ணற்ற வீடியோக்கள் பதிவிட்டுருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்களை பழைய வீடியோக்கள் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் பாருங்கள். நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.